நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித்குமாரோட நடிப்பில் உருவாயிருந்த குட் பேட் அக்லி திரைப்படம் தற்போதைக்கு ரெண்டு நாள் வசூல் எவ்வளோ பெற்றிருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு கோடி ரூபா வந்து இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வேர்ல்டு லெவலில் வந்து ஒர்த்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கோடி ரூபாயை வந்து தாண்டி இருக்கதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட முதல் நாள் கலெக்ஷன் வந்து முப்பத்தஞ்சு கோடி ரூபாயும் ரெண்டாம் நாள் கலெக்ஷன் வந்து முப்பது கோடி ரூபாயும் தற்போதைக்கு பெற்றிருப்பதாக வந்து படக்குழு வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. மொத்தத்தில் இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து இருநூறு முதல் முந்நூறு கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிகிறதுக்கு எந்த ஒரு மாற்றமும் கிடையாதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாசிட்டிவ் வைப்ஸாங்க இந்த திரைப்படத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் நாள்ல இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கு வந்து முதல் சொல்ல இருந்து என்ன படங்க அந்த லெவலில் வந்து படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்க உள்ளே போனவங்க எல்லாருமே வந்து வெளியில் வந்தீங்கன்னா ஹால்ஸ் இல்லைன்னா விக்ஸ் மிட்டாய் சாப்பிட்டு தாங்க ஆகணும் அப்படின்னு சொல்கிற இதை வந்து அவங்க பேசியிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த லெவலுக்கு வந்து சவுண்ட் எஃபெக்ட்டும் சவுண்டை வந்து நம்மளை வந்து போட வைக்கிறாங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த ஒவ்வொரு சீனுக்குமே வந்து நம்மளுடைய சவுண்டுமே வந்து வெளியில் வர மாதிரி அந்த படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதே போல் ஓல்டு சாங்கை வந்து அவங்க ரீமேக் பண்ணி இந்த திரைப்படத்தில் வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதுதான் இந்த படத்தோட ஒரு பூஸ்டே சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் கதை, திரைக்கதை, வசனம் இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பழைய ஸ்டோரி, பழைய கதை எல்லாமே பழசு தாங்க. ஆனால் அஜித்தோட படத்தை வந்து பழைய படத்தை மேட்சிங்கில் கொடுக்குறதாங்க இருக்குல்ல ரொம்பவே கஷ்டமானது. அதை வந்து கரெக்டாக மேட்ச் பண்ணி ஒரு கதையை வந்து வடிவமாக்கணும்னா ரொம்பவே கஷ்டம். அதை வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து சிறப்பான முறையில் வந்து முடிச்சிருக்காங்க தான் நம்ம சொல்லி ஆகணும். முக்கியமான கதாபாத்திரத்தில் வந்து அஜித் குமார், திரிசா கிருஷ்ணன், அர்ஜுன் தாஸ், சுனில் இவங்க நடிச்சிருக்காங்க. இவங்களுடைய பக்கத்தில் வந்து கூட வந்து பிரியா பிரகாஷ் வாரியர், பிரபு பிரசன்னா, டென்னி ஆனந்த், ரகுராம் ஆகியோர் வந்து முக்கியமான ஒரு வேடத்தில் வந்து நடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. பிரசன்னா நடிச்சிருக்காங்க அந்த திரைப்படத்தில் வந்து முக்கியமான வேடத்தில் வந்து அவங்களுமே வந்து ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்டாக அந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரகுராம், உஷா உதூப், ராகுல் தேவ், பிரதீப் கப்ரா, ஹாரி ஜோஸ், அஜித் நம்பியார், டான், ஜான்வி, அல்வரோ மாட்டோ இவங்கள மாதிரிப்பட்ட சிம்பர் வந்து ஒரு சிறப்பான ஒரு இதுக்கு வந்து வந்திருக்காங்க. மொத்தத்தில் அந்த திரைப்படம் வந்து எப்படி இருந்துச்சுன்னா ஒரு மரண மாச திரைப்படம் தான். அந்த திரைப்படத்தோட முதுகெலும்பு பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷோட இசையமைப்பு தாங்க. எப்படி ஒரு திரைப்படத்துக்கு வந்து ஒரு இசையமைப்பு போடணுமோ அந்த லெவலில் வந்து அவர் பண்ணியிருக்காருங்க. மார்க் ஆண்டனி திரைப்படத்துக்கு வந்து எவ்வளோ எஃபெக்ட் போட்டிருக்காங்களோ அதே எஃபெக்ட் வந்து இந்த திரைப்படத்துக்கும் பண்ணியிருக்காங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு சின்ன படம் தாங்க, ரெண்டு மணி நேரம் பத்தொன்பது நிமிடம் தான் அந்த திரைப்படம். அதில் அஞ்சு நிமிடம் வந்து இவங்க ஒரு மேக்கிங் வீடியோ வந்து உருவாக்கியிருக்காங்க. எல்லாருமே அந்த படத்தை முடிச்சுட்டு அந்த மேக்கிங் வீடியோயும் பார்த்துட்டு தாங்க போகிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் வந்து அந்த படத்தை வந்து உட்கார வச்சுருக்காங்க. அந்த லெவலில் வந்து அந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் சாதனை அடிக்காமல் போகவே போகாதுங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த லெவலில் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து வடிவமைச்சிருக்காங்க. முன்னதாக வந்து மார்க் ஆண்டனி திரைப்படம் எஸ் ஜே சூர்யா விஷாலை வச்சு ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக வடிவமைச்சிருந்தாங்க. விஷாலுடைய முதல் பிளாக் பஸ்டர் திரைப்படம், அதாவது நூறு கோடியை பெற்ற திரைப்படம்னா அது மார்க் ஆண்டனி திரைப்படம் தாங்க.
அதனைத் தொடர்ந்து அஜித் குமாரை வச்சு குட் பேட் அக்லி திரைப்படமும் கிட்டத்தட்ட உங்களுக்கு முந்நூறு முதல் நானூறு கோடி வரைக்கும் வசூல் சாதனை அடிக்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாதுங்க. அஜித்தோடைய குட் பேட் அக்லி திரைப்படத்தை பார்த்தவங்க கமெண்ட்டில் தெரிவிச்சுக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க உடனே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.